6 ஆட்கள் மற்றும் 8 சிறுவர்கள் சேர்ந்து ஒரு வேலையை 10 நாட்களில் முடிப்பார் எனின், 6 ஆட்களும் 8 சிறுவர்கள் சேர்ந்து ஒரு வேலையை 10 நாட்களில் முடிப்பார் எனின், அதே வேலையை 26 ஆட்கள் மற்றும் 48 சிறுவர்கள் சேர்ந்து 2 நாளில் முடிச்சிடுவார். முடிப்பார் எனின் 15 ஆட்கள் 20 சிறுவர்கள் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாளில் முடிப்பினும்? இதான் கேள்வி. 6 ஆட்களும் 8 சிறுவர்களும் சேர்ந்து 10 நாளில் முடிப்பினுமாம். 26 ஆட்களும் 48 சிறுவர்களும் சேர்ந்து 2 நாளில் முடிப்பினுமாம். ரெண்டா 15 ஆட்களும் 20 சிறுவர்களும் சேர்ந்து எத்தனை நாளில் முடிப்பினுமாம்? எங்களுக்கு 2 விதமான சமன்பாடு இருந்தாலும் நாங்கள் கண்டுட்டு போகிறோம். நாங்கள் இங்கே 3 விதமான சமன்பாடு, அதாவது இது ஒரு கோவையாக தந்திருக்கு, அடுத்தது ரெண்டாவது இது ஒரு கோவையாக தந்திருக்கு, மூன்றாவது வந்து 15 ஆட்களும் 20 சிறுவர்களும் ஒரு கோவையாக தந்திருக்கு. இதை எப்படி செய்யறேன்னு நாங்கள் விளக்கமாக பார்க்க போகிறோம். இங்கே 2 கேள்வி பார்க்க போகிறோம். அதாவது முதலாவது கேள்வி இதே ஒரு கேள்வி தான் பார்க்க போகிறோம். அதை பயன்படுத்தி ரெண்டாவது கேள்விக்கு நீங்கள் விடைய கமெண்ட்ல பதிவு பண்ணக்கூடிய இருக்கு. நாங்கள் 3 கேள்வி பார்க்கறாங்க, இதில் வந்து 2 கேள்வி தான் பார்க்க போகிறோம். ரெண்டாவது கேள்வி நீங்கள் பதிவு பண்ணக்கூடிய இருக்கும் விடைய. முதலாவது கேள்விக்கு நாங்கள் பார்ப்போம். முதலாவது கேள்விக்கு என்ன விடைன்றது. முதலாவது கேள்விக்கு விட தெரிஞ்சா, அதாவது 4 அல்லது 8 என்று விட தெரிஞ்சால் நீங்கள் செய்து பார்க்கக்கூடியதாக இருந்தால் செய்து பார்த்து விடையை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நாங்கள் இந்த முதலாவது கேள்விக்கு என்ன விட வரும்னு பார்க்க போகிறோம். ஒரு 3 விதமான சமன்பாடு சமமாக தந்திருக்கு. 6க்கு 6 சிறுவர்கள், 6 ஆட்கள் 8 சிறுவர்கள் 10 நாட்கள், 26 ஆட்கள் 48 சிறுவர்கள் சேர்ந்து 2 நாட்கள், அதே மாதிரி 15 ஆட்கள் 20 சிறுவர்கள் சேர்ந்து எத்தனை நாட்கள். ஒரு 3 விதமான சமன்பாடு மாதிரி தந்திருக்குது. ஏன் அப்படி 3 விதமாக தந்திருக்கு? 2 விதமாக தான் நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் இதுக்கு முதல் காணொலியெல்லாம் பார்த்துருப்பீங்க. இதே 3 விதமாக தந்திருக்குன்னு பார்ப்போம். முதல்ல சமன்பாடு என்னன்னு உங்களுக்கு தெரியும். MDH இன் கீழ் W, இதுதான் சமன்பாடு. மனிதர்கள் எம் என்றா மனிதர்கள், டி என்றா நாட்கள், ஏச் என்றா மனத்தியாலம், கீழே வேலை. இதுதான் சமன்பாடு. இது எங்களுக்கு தெரியும். இங்கே வேறு வித்தியாசமாக தந்திருக்கு. மனிதர்கள், சிறுவர்கள், ஆட்கள் எல்லாம் தந்திருக்கு. அதனால குழம்ப தேவையில்லை. அதை எப்படி பயன்படுத்தி செய்கிறோம்ன்றதான் முக்கியம். இப்போ நாங்கள் விளக்கமாக பார்ப்போம். இப்போ சமன்பாடு எங்களுக்கு தெரியும். ஆட்கள், சிறுவர்கள் எல்லாமே ஆட்களுக்குள்ள மனிதர்களுக்குள்ள அடங்கினோம் 10 நாட்கள். அப்போ ஆட்களும் நாட்களும் தான் சம்மந்தப்படும். முதல்ல எது சம்மந்தப்படுதுன்னு எடுத்துரோணும். சமன்பாடுல எதுன்னு ஆட்களும் நாட்களும் மட்டும்தான் சம்மந்தப்படுது. அப்போ ஆட்களும் நாட்களையும் மட்டும் சம்மந்தப்படுத்தி எடுத்துருவோம். இப்போ சமன்பாடு வந்து எம்ஏ டிஏன்னு சம்மந்தப்படுத்தி தான். அப்போ சமன்பாடு வந்து M1 D1 சமன் M2 D2. இப்போ என்னென்ன தந்திருக்கோ அதை நாங்கள் போடணும். சிறுவர்களும் ஆட்களும் சம்மந்தமாக தந்திருக்கு. ஆட்கள் வந்து 6 ஆட்கள் 8 சிறுவர்கள். 6 ஆட்கள், 6 ஆட்களுக்கு பதிலாக மென்னு போடுவோம். 8 சிறுவர்களுக்கு சி, சில்ட்ரனுக்கு சி என்று போடுவோம். 10 நாளில் முடிப்பினோம். அதே அதே ரெண்டாவது சமன்பாடு வந்துருக்குது. 26 ஆட்களும் 48 சிறுவர்களும் 2 நாளில் முடிக்கணும். 26 ஆட்களும் 48 சிறுவர்களும் 2 நாளில் முடிப்போம். இப்போ இதை சுருக்கி எம்முக்கும் சிக்கும் என்ன தொடர்புன்னு நாங்கள் கண்டுபிடிக்க வேணும். எம்முக்கும் சிக்கும் என்ன தொடர்புன்னு கண்டுபிடிக்க வேணும். 6m சக 8c, 6m சக 8c பிராக்கெட்டுக்குள்ள இந்த ரெண்டால இங்கே கொண்டு வகுத்தோம்னா 10 ரெண்டா வகுத்தா 5 சமன் 26m சக 48c. இப்போ இதை சுருக்கினோம்னா 5ஆல் 6 பிரிக்கணும்னா 6 5 30m சக 8 5 40c சமன் 26m சக 48c. இப்போ எம் எல்லாத்தையும் ஒரு பக்கம் கொண்டு வருவோம், சி எல்லாத்தையும் இன்னொரு பக்கம் கொண்டு வருவோம். 30m கழித்தல் 26m சமன் 48c கழித்தல் 40c. இங்கே சுருக்கினோம்னா 4m சமன் 8c என்று வருகிறது. அப்போ ஒரு எம் எத்தனைன்னு பார்க்கணும். இங்கே மனிதர்களுக்கு, ஆட்களுக்கும் சிறுவர்களுக்கும் என்ன சம்மந்தம் என்று தான் பார்க்குறோம் நாங்கள். முதலாவது இதுக்கு முதல் காணொலியில் பார்த்தது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உள்ள தொடர்பு சம்பந்தம் என்ன சம்பந்தம் என்று அதே மாதிரி தான் இங்கேயும் பார்த்துருக்கோம். ஒரு ஆட்கள் வந்து செய்கிற வேலையை 2 சிறுவர்கள் செய்யணுமா, 2 சிறுவர்கள் தேவைப்படுமா ஒரு ஆட்கள் செய்கிற வேலையை. இப்போ நாங்கள் ஒரு சமன்பாடு உருவாக்கி இருக்கிறோம். 3 சமன்பாட்டிலேருந்து ஒரு சமன்பாடு உருவாக்கி இருக்கிறோம். இப்போ ஏதாவது அடுத்த சமன்பாடு உருவாக்க போகிறோம். கேள்வி வந்து 15 ஆட்கள் 20 சிறுவர்கள் சேர்ந்து எத்தனை நாளில் வேலை செய்யணும். இப்போ நாங்கள் அதே மாதிரி அதே சமன்பாடு திரும்ப ஒருக்கா போடுவோம். M1 D1 சமன் M2 D2. இப்போ இதுக்கு பிரதியிட போகிறோம். 6 ஆட்கள் 6 ஆட்களும் 8 சிறுவர்களும் சேர்ந்து 10 நாள் வேலை செய்யணும். 6 ஆட்களும் 8 சிறுவர்களும் சேர்ந்து 10 நாள் வேலை செய்யணும். 6 மென்னும் 8 சிறுவர்களும் சேர்ந்து 10 நாள் வேலை செய்யணும். அடுத்த சமன்பாடு பார்க்க போகிறோம். கடைசியாக கேள்வி என்னவோ அதை தான் பார்க்க போகிறோம். அதாவது 15 ஆட்களும் 20 சிறுவர்களும் சிறுவர்களும் சேர்ந்து எத்தனை நாட்கள் வேலையை முடிப்பேன்? 15 ஆட்களும் 20 சிறுவர்களும் சேர்ந்து எத்தனை நாட்கள் வேலையை முடிப்பேன்? 15 ஆட்களும் 20 சிறுவர்களும் சேர்ந்து எத்தனை நாள்? D2 கேட்டுக்கிறார். 15 ஆட்களும் 20 சிறுவர்களும், 15 ஆட்களும் 20 சிறுவர்களும் சேர்ந்து எத்தனை நாளில் வேலையை முடிக்கணும்? ஒரு எம்முக்கு பதிலாக, ஒரு ஆட்களுக்கு பதிலாக 2 சிறுவர்களை தேவைப்படணும் வேலைக்கு. அப்போ எம்முக்கு பதிலாக பிரதிடுவோம். ஒரு எம்முக்கு 2 2 6 எம்முக்கு 12 சிறுவர்கள் தேவை, 8 சிறுவர்கள் ஏற்கனவே தேவை, 10 சமன் ஒரு எம்முக்கு 2 சிறுவர்கள் ரெண்டா, ஒரு மனிதர்களுக்கு 2 சிறுவர்கள் ரெண்டா, 15 மனிதர்களுக்கும் 30 சிறுவர்கள் தேவைப்படணும்.
சக 20 சி D2வை காண போகிறோம். இப்போ D2வை காண்றதுக்கு இந்த சமன்பாட்டை தீர்த்து விட்டால் சரி. D2 ஒரு பக்கம் வச்சுக்கொண்டு மற்ற எல்லாத்தையும் மற்ற பக்கம் கொண்டு போவோம். இப்போ எல்லாமே சிறுவர்கள் எடுத்துட்டோம். அப்போ இவ்வளோத்தையும் கூட்டினோம்டா 20 தர 10 கீழே இவ்வளோத்தையும் கூட்டினோம்டா 50. இப்போ இதை சுருக்கி விட்டால் விட சரி. பூஜ்ஜியத்தையும் பூஜ்ஜியத்தையும் விட்டுனா 5ஆல் 20 சுருக்கினோம்டா 4. அப்போ D2ன்றது 4 கண்டு வந்திருக்கு. அப்போ 4 நாளில் அந்த வேலை முடிஞ்சு. கொஞ்சம் பெரிய கேள்வி தான், இலகுவாக பார்த்தீங்கன்னா இலகுவாக புரியக்கூடியதாக இருக்கும். கொஞ்சம் வித்தியாசமான கேள்வி. 6 ஆட்கள் மற்றும் 8 சிறுவர்கள் சேர்ந்து 10 நாட்களில் வேலை முடிப்பினோம். அதே வேலையை 26 ஆட்கள் 48 சிறுவர்கள் சேர்ந்து அதே வேலையை 26 ஆட்கள் 48 சிறுவர்கள் சேர்ந்து 2 நாட்களில் முடிப்பினோம்டா 15 ஆட்களும் 20 சிறுவர்களும் சேர்ந்து எத்தனை நாட்கள் வேலையை முடிப்பினோம்னு கேள்வி கேட்டது. அதுக்குரிய விட வந்து 4 நாட்களில் வேலையை முடிப்போம். 10 நாளில் முடிகிற வேலையை 2 நாளில் முடிக்கிறேன்டா 26 பேர் 48 சிறுவர்களும் தேவை. அதுவே 4 நாளில் முடிக்கலாம் 15 ஆட்களும் 20 சிறுவர்களும் வேணும். இதான் இதுக்குரிய விளக்கம். இதே மாதிரியே இந்த கேள்விக்குரிய விடையை நீங்கள் கொஞ்சம் பெரிய கேள்வி தான், இந்த கேள்விக்குரிய விடையை என்ன வரும்ன்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. 2 ஆட்களும் 2 சிறுவர்களும் சேர்ந்து ஒரு வேலையை 4 நாட்களில் முடிப்பார் எனின் அதே வேலையை 2 ஆட்களும் 4 சிறுவர்களும் 3 நாட்களில் முடிப்பார் எனின் 4 ஆட்கள் 4 சிறுவர்கள் சேர்ந்து எத்தனை நாட்கள் முடிக்கணும்? கொஞ்சம் வேலை, கொஞ்சம் கடுமையான வேலை தான், செய்து பார்க்கணும். 2 ஆட்கள் 2 சிறுவர்கள் சேர்ந்து 4 நாட்கள் முடிக்கணும் வேண்டாம். அதே வேலையை 2 ஆட்கள் 4 சிறுவர்கள் சேர்ந்து 3 நாட்கள் முடிக்கணும் வேண்டாம். 4 ஆட்கள் 4 சிறுவர்களும் சேர்ந்து எத்தனை நாட்களில் முடிப்பினம்? அதில் சிறுவர்கள்ன்றதுக்கு மாறி அடிபட்டு நீனாவை அடிபட்டது. இது வந்து சீனா சிறுவர்கள் சேர்ந்து எத்தனை நாட்கள் முடிப்பினோம். அதே மாதிரி தான் சிறுவர்களுக்கும் மனிதர்களுக்கும் சிறுவர்களுக்கும் என்ன தொடர்புண்டு கண்டுபிடிக்கணும். முதலாவது ஒரு சமன்பாடை போட்டு ரெண்டுக்கும் MD1 2 போட்டு முதலாவது ரெண்டு பேருக்கும் என்ன தொடர்புன்னு கண்டுபிடிக்கணும். கடைசியாக கேள்விக்கு 4 சிறுவர்களும் 4 மனிதர்களும் 4 சிறுவர்களும் சேர்ந்து எத்தனை நாளில் முடிக்கணும் வேண்டாம். திரும்ப இந்த சமன்பாடை போட்டு எடுக்க வேண்டிய இதுக்கு என்ன விட வரும்ன்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் வேணும்னா 2 விட தாரன், முதலாவது விட ரெண்டாவது விட 2 விட தாரன். அதில் என்ன விட பொருத்தமாக இருக்குன்றது கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. முதலாவது 2, ரெண்டாவது 4. அதாவது 2 நாட்களில் முடிக்கணுமா அல்லது 4 நாட்களில் முடிக்கணுமான்னு கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கொஞ்சம் வேலை கூடதான் செய்து செய்து சரியாக கமெண்ட்ல விடைய பதிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு திறமை இருக்குன்ற அர்த்தம். அதாவது நீங்கள் கொஞ்சம் கடினமான கேள்வி கூட செய்து பார்க்கணும்னு முயற்சி பண்ணுறாக்களா இருப்பீங்க. அதனால் இதுக்கு விட என்ன வரும்ன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். யாருக்காவது பயனுள்ளதாக இருக்கும் அவர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி கேள்வி கொஞ்சம் டஃப்பான கேள்வி தான், அதை செய்து பார்க்க செய்து பார்க்க தான் இலகுவாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். யாருக்காவது பயனுள்ளதாக இருந்தால் அவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நாங்கள் இதே மாதிரி தொடர்ச்சி அடுத்தடுத்த காணொலியோடு சந்திப்போம். அடுத்த காணொலி கொஞ்சம் வித்தியாசமான வேறுபட்ட காணொலிகள் வரும். தொடர்ச்சியாக நாங்கள் வேலை நாட்கள் சம்மந்தமாக 6 காணொலிகள் போட்டிருக்கிறோம். அந்த 6 காணொலியையும் பார்க்கலன்னா பார்த்துக்கொள்ளுங்க. ஆறுமே கொஞ்சம் வித்தியாசம் வித்தியாசமான காணொலிகள்லாம் டைப் 1, டைப் 2, டைப் 2 வந்து 6 விதமான டைப்பில் போட்டிருக்கோம். அது தொடர்ச்சியாக பிளேலிஸ்ட்லேயும் இருக்கும், பார்த்துக்கொள்ளுங்க. நாங்கள் தொடர்ச்சியாக வேறுபட்ட வினாக்களோடு சந்திப்போம். அடுத்து பார்க்க போகிறது கொஞ்சம் வித்தியாசமான வேறு வேறு வினாக்கள். அதை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி.